வணக்கம். Siragadikka Aasai சீரியலில் இனி என்ன நடக்க போகுது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். இங்கே முத்து மீனா கிட்ட தான் வந்து ஒன்றுமே சாப்பிடல, நான் வந்து ஃபங்க்ஷன் வீட்டில் வந்து சரக்கு சாப்பிட்ற அளவுக்கு ரொம்ப மோசமான ஆள் கிடையாது அப்படின்னு சொல்லி புரிய வச்சிடுறாங்க. அப்போ மீனா வந்து என்னை மன்னிச்சிருங்க அப்படிங்கிறாங்க. மீனா, இதான் பெரியவங்க சொல்லுவாங்க, கண்ணால் காண்பதும் பொய், காதால் கேட்பதும் பொய், அரிய விசாரிப்பதே மெய் அப்படின்னு சொல்லுவாங்க. விசாரிச்சு பாரு, அப்புறம் தான் புரியும் அப்படிங்கும்போது, இல்லைங்க அவங்க அண்ணன் வந்து மனோஜ் வந்து பார்த்தாராம் அப்படிங்கிறாங்க. அவனே ஒன்றா நம்பர் சோடாப்பட்டி, அவன் சொன்னான்னு வந்து கேட்டுக்கிட்டு இருக்கியே அப்படிங்கிறாங்க. ஏங்க என்கிட்ட அவர் எப்படி சொல்லுவார், உங்கள் அம்மாட்ட சொல்லியிருப்பாங்க போல். உங்கள் அம்மா வந்து மாமாட்ட சொல்லிகிட்டு இருந்தாங்க, மாமா தான் என்கிட்ட சொன்னாங்க, எம்மா ஃபங்க்ஷன் வீடு, உன் வீட்டுக்காரன் கண்டிப்பாக பொறுப்பாக தான் இருப்பான், ஆனாலும் இப்படி சொல்கிறாங்க என்னென்னு பாரும்மா அப்படிங்கும்போது எனக்கு மனசு கேட்கலங்க, அதான் ரவி நானும் தேடி வந்தோம் அப்படிங்கிறாங்க. நல்லா தேடி வந்தியா, சுருதிக்கு ரவிக்கும் நேரம் தான், அவங்க போவாங்களாம் ஊருக்கு அப்படிங்கிறாங்க. சரிங்க தாலிக்கட்டு முடிஞ்சோன்னு போகட்டும் வாங்க, நீங்கள் தாலிக்கட்டு நடக்க போகுது அப்படிங்கிறாங்க. அங்கே மாப்பிள்ளைக்கும் பொண்ணுக்கும் தாலிக்கட்டு நடக்கு. அப்புறம் ரவிட்ட முத்து சொல்கிறாரு, டேய் கல்யாண வீட்டுக்கு வந்துட்டு வெறும் வயித்தோட போகக்கூடாது, சாப்பிட்டு போ அப்படின்னு சொல்லி சாப்பாடை வச்சு போயிட்டு வாடா ரவி அப்படிங்கிறாங்க. அவங்க அம்மாட்டையும் அப்பாட்டையும் மனோஜ்ட்டையும் ரோஹிணிட்டையும் சொல்லிட்டு கிளம்புறாங்க. மீனா ரொம்பவே மிஸ் பண்ணுற மீனா அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. எனக்கும் அப்படி தான் சுருதி, என் கூடவே இருப்பீங்க, இப்போ என்ன நீங்கள் 2 நாளாக 3 நாளாக பிரியணும் அப்படிங்கும்போது எனக்கே ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது அப்படிங்கிறாங்க. I miss யூக்கா அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. இந்த பணக்கார பைத்தியத்துக்கு தும்முற பாரேன், நான் இவ்வளோ இருக்கேன், மாமியாரை பற்றி பெருசாக பேசலை, இந்த மீனாவை பற்றி பேசிட்டு போகிறாள் அப்படின்னு சொல்லி மனசுக்குள்ளே அவங்களுக்கு ரொம்பவே கடுப்பாகுது. ரோஹிணியை பார்க்குறாங்க. ரோஹிணி சொல்கிறாங்க, பார்த்தீங்களா ஆண்டி, அந்த மீனா வந்து அவ்வளோ பிடிக்குமா அவங்களுக்கு அப்படிங்கிறாங்க. அது எல்லாமே இந்த 2 நாளைக்கு தான்மா, அவன் வரும்போது இந்த சூழ்நிலையே மாறி இருக்கும், மீனாவுக்கும் அவளுக்கும் பிடிக்காததுக்கு என்னெல்லாம் வழி பண்ணணுமோ நான் பண்ணிடுவேன் அப்படிங்கிறாங்க. அப்படியே ஆண்டி சொல்கிறீங்க அப்படிங்கிறாங்க. ஆமாம் ஆமாம் அப்படிங்கிறாங்க. இப்படியா இருக்குது இந்த சூழ்நிலையில் அண்ணாமலை குடும்பத்தை வந்து பரசு எல்லாரையும் சாப்பிட சொல்கிறாங்க. எல்லாருமே சாப்பிட்றாங்க. சாப்பிட்டு வெத்தலை பாக்கெலாம் போட்டு பேசிகிட்டு இருக்காங்க. அப்போது 2 தம்பதிகள் வந்து சந்தேகத்துக்கிடமாக பொண்ணோட ரூமுக்கு போயிட்டு வராங்க, மணமகள் ரூமுக்கு போயிட்டு வராங்க, வைக்காங்க, இந்த மாதிரி இருக்குது. அங்கே பவானி வந்து தான் அணிந்திருந்த நகைகளெல்லாம் அவங்க வச்சுருக்குறாங்க. அதை எப்படியாவது ஆட்டையே போடணும் அப்படிங்கிற பிளானில் தான் அவங்க வந்திருக்கிறாங்க. முத்துக்கு அது சந்தேகமாக படுது. முத்து அங்கே போய் பார்க்குறாரு. மீனா கொஞ்சம் வாயேன் அப்படிங்கிறாங்க. என்ன அப்படிங்கிறாங்க. அங்கே என்ன நடக்குன்னு பாரு அப்படிங்கிறாங்க. அங்கே பார்க்குறாங்க, பவானியோட நகையை எடுத்து ஒரு துணி பையில் வச்சுக்கிட்டு இருக்காங்க. இதை பார்த்தோன்னே, ஏங்க இது பவானி நகையை யாரோ எடுக்காங்க அப்படிங்கிறாங்க. மீனா, அவங்க இந்த விசேஷ வீட்டுக்கு வந்த மாதிரி இல்லை, இந்த நகையை ஆட்டையை போடுறது மாதிரி தெரியுது. அங்கங்கே நின்றாங்க. சரி நம்ம கல்யாண வீட்டுக்கு வந்தவங்களாம் நம்ம எதுவும் கேட்டக்கூடாதுன்னு நினச்சேன், ஆனால் அவங்க செய்கைகள்லாம் அப்படின்னு தெரியுது அப்படிங்கிறாங்க. ஆமாங்க, கதவை சாத்துங்க, கதவை சாத்துங்க அப்படிங்க. கதவை சாத்துறாங்க. சாத்திட்டு எல்லாரையும் கூப்பிட்றாங்க. கூப்பிட்ட உடனே எல்லோரும் வந்துடுறாங்க. வந்த உடனே கதவை பைய திறக்கிறாங்க. திறந்தோடனே எதுக்கு கதவை அடைச்சி வச்சிங்க அப்படின்னு சொல்லிட்டு வராங்க. முதல்ல அந்த பேக்கில் உள்ளதை வெளியெடுங்க அப்படிங்கிறாங்க. பேக்கில் ஒன்றும் இல்லை அப்படிங்கிறாங்க. அந்த துணி பைய முதல்ல வெளியெடியா அப்படிங்கிறாங்க. வெளியே எடுத்து பார்க்குறாங்க, நகை இருக்குது. அந்த ஆளை 4 வாங்கு வாங்குறாங்க. இந்த அதிகாரிகளை வர சொல்லி அனுப்பிடுறாங்க. பாருங்கம்மா, கல்யாணத்துக்கு வந்த மாதிரி ஏமாற்றி இந்த மாதிரிலாம் பண்ணுற ஆட்கள்லாம் வந்துகிட்டு இருக்காங்க அப்படிங்கிறாங்க. முத்து, நல்ல வேலைப்பா, நீனும் வீட்டம்மாவும் அந்த நகையையும் காப்பாற்றிட்டீங்கப்பா அப்படின்னு சொல்லி அதை வாங்கி கொண்டு பவானிகிட்ட கொடுக்குறாங்க. பவானி பத்திரமாயி அப்படிங்கிறாங்க. அந்தால சமையல் கட்டுக்கு போகிறாங்க. பரசு போகும்போது என்ன சம்மந்தி எல்லோரும் சாப்பிட்டாங்களா, நீங்கள் சாப்பிட்டீங்களா அப்படிங்கிறாங்க. நீங்கள் தான் சம்மந்தி சாப்பிடல, சமையல் கட்டிலே இருந்துட்டீங்க அப்படிங்கிறாங்க. இல்லை, நம்ம ஒரு ஆளை சமைக்க கூப்பிட்டோம், அவருக்கு ஒரு மாதிரி உடம்பு முடியலன்னா நம்ம தானே பார்க்கணும், நம்ம வீட்டு விசேஷம் இல்லை, வரவேற்புக்கு நான் தடப்படலாம் ரெடி பண்ணிடுவாங்க அங்கே வேறு மாஸ்டரு. அதுபோக நம்ம கடையில் உள்ள கறி எப்படி இருக்குன்னு உங்களுக்கு தெரியணும்ல, ரொம்ப சூப்பராக இருக்கும், அதை நீங்கள் கண்டிப்பாக சாப்பிடணும் அப்படிங்கிறாங்க. சம்மந்தி சாப்பிடாம எப்படி உங்கள் வீட்டில் சாப்பிட தான் போகிறேன், இந்த கல்யாண வீட்டில் என் ஃப்ரெண்டோ ஃபேமிலி வந்து ரொம்பவே நின்று செஞ்சாங்க அப்படிங்கிறாங்க. ஆமாம் ஆமாம், அவங்க செய்யறது பெரிய விஷயம் இல்லை, கல்யாணத்தையும் அவங்க தான் நடத்திக்கிட்டு இருக்காங்க, சரி சரி ரொம்ப பெருமையாக தான் இருக்குது அப்படிங்கும்போது, அது மட்டும் இல்லை சம்மந்தி, பொண்ணோட ரூமில் வந்து நகை இருந்திருக்கு, அந்த நகையை ஆட்டை போட 2 தம்பதிகள் வந்திருக்காங்க, அவங்கள கூட அவங்க தான் பிடிச்சி செய்ய வேண்டியதை செஞ்சு நகையை மீட்டிருக்காங்க அப்படிங்கிறாங்க. பரவாயில்ல, வெரி குட் வெரி குட், அவங்கள பாராட்டி ஆகணும் சம்மந்தி. சம்மந்தி 2 மாலை வாங்கிட்டு வர சொல்லுங்கள், அவங்களுக்கு நான் மாலை மரியாதை பண்ணணும், அதுக்கு நான் செலவு ஏற்றுக்கிறேன் மாலைக்கு அப்படிங்கிறாங்க. சம்மந்தி இருக்கட்டும், பூ ஏற்கனவே எக்ஸ்ட்ராவே கட்டி வச்சுருக்காங்க, நான் எட்டு வரேன் அப்படின்னு சொல்லி எடுத்து கொண்டு வராங்க. மேலக்காரங்களையும் கூப்பிடுங்க அப்படின்னு சொல்லி மேலக்காரங்களாம் கூப்பிட்டு வராங்க. மேலக்காரங்க வந்து மேளத்தை தட்டிக்கிட்டே வராங்க. அப்போ மீனாக்கிட்ட முத்து கேட்குறாரு, மீனா தாலி கட்டு தான் முடிஞ்சிட்டல, இப்போவும் மேளம் வாசிப்பாங்களா அப்படிங்கிறாங்க. எனக்கு தெரியலைங்க, இவங்க நடைமுறை என்னென்னு தெரியல, நிறைய கல்யாணத்தில் தாலி கட்டும் போது பண்ணுவாங்க, அப்புறம் வந்துட்டு அவ்வளோதான் என்னென்னு தெரிலங்க அப்படின்னு இவங்க உட்காந்துட்டு ஓ அப்படியா அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருக்காங்க. எங்கள் முத்துக்கும் மீனாவுக்கும் தான் வந்து அவர் மாலை போட வராருன்னு சொல்லிட்டு மீனாவுக்கும் முத்துக்குமே தெரில. முத்துக்கு மாலை போட்டால் என்ன ஆகும்னு சொல்லி மணிக்கும் தெரியல, ஏன்னா முத்து மீனான்னு தெரியாதுல்ல. அவங்க அந்த மனநிலையில் வந்துகிட்டு இருக்காங்க. பக்கத்தில் வரைக்கும் வந்துடுறாங்க. வந்துட்டு இருக்கும்போது பக்கத்தில் ஒரு ஆள் சமயக்காரருக்கு சுத்தமாக உடம்பு முடியல, நீங்கள் வாங்க அப்படின்னு சொல்லி இவரை கூப்பிட்றாங்க. ஐயோ அவர் ரொம்ப முடியலையா, நம்மளுக்காக வேலைக்கு வந்து வரல, சம்மந்தி இந்த மாலையை அவங்க 2 பேருக்கும் கொடுத்து மரியாதை செலுத்துங்க, நான் அவசரமாக போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லி அவர் பின்னாடி கிளம்பி போயிடுறாரு. என் புரோன்மணியை முத்தும் பார்க்கல, மீனாவும் பார்க்கல. அண்ணாமலை எல்லாருமே வந்து அங்கே வரவேற்புக்கு போகணும், அதுக்கு முன்னாடி நம்ம வீட்டில் போய் கொஞ்சம் ட்ரெஸ் எல்லாம் மாற்றிட்டு போயிடுவோம்னு சொல்லி வீட்டுக்கு போயிடுறாங்க. முத்து மீனாவும் அதே மாதிரி மதியம் வீட்டுக்கு போயிடுறாங்க. வீட்டில் ட்ரெஸ்ஸை மாற்றிட்டு அங்கே வரவேற்புக்கு போகிறாங்க. அங்கே கறி சாப்பாடு எல்லாமே நடக்கிறதுக்கு எல்லா வேலைகளையுமே அந்த புரோன்மணி எடுத்து செய்கிறாரு. அப்போ பர சொல்கிறாரு, இவ்வளோ அக்கறையாக எந்த மருமகனுக்கும் எந்த மாமனாரும் செய்ய மாட்டாங்க அப்படிங்கிறாங்க. சம்மந்தி கல்யாண மண்டபத்திலே கொண்டு வைக்கணும்னு நினச்சேன் சீர்வரிசை பொருளை, அதை வைக்க முடியல. இப்போ வரவேற்பு நடக்கிற இடத்துல கொண்டு வச்சுருக்கோம், வாங்க காமிக்க அப்படின்னு சொல்லி அங்கே கொண்டு காமிக்காங்க. உங்களை வந்து என் ஃப்ரெண்டு ஃபேமிலியில் அறிமுகப்படுத்தலாம்னு நினைக்க நடக்கவே மாட்டேங்குது அப்படிங்கிறாங்க. ஒன்றும் பிரச்சனை இல்லை, நம்ம இங்கே தானே இருக்கோம், பார்த்துக்கிடுவோம். அந்த சீர்வரிசை பொருளெல்லாம் கரெக்டாக இருக்கான்னு பாருங்கள் அப்படிங்கிறாங்க. கரெக்டாக இருக்குது அப்படி இப்படின்னு சொல்கிறாங்க. சரி ரைட்டு, இந்த பொருள் ஒரு டேமேஜ் கூட ஆகக்கூடாது, கரெக்டாக இவங்க பொண்ணு மாப்பிள்ளை தங்குற வீட்டில் கொண்டு சேர்த்துடணும் அப்படிங்கிறாங்க. ஐயா வீடு இருந்து 4 வீடு தள்ளி தானே அப்படின்னா அதான் சொல்கிறேன், கரெக்டாக சேர்த்துடணும் அப்படிங்கிறாங்க. சம்மந்தி இவங்க நம்பினா சரி வராது, நானே கூட போய்ட்டு வரேன் அப்படிங்கிறாங்க. இல்லை என் ஃப்ரெண்டு ஃபேமிலி உங்களை பார்க்கணுங்கிறாங்க, அவங்க கிளம்பிடக்கூடாதுல்ல அப்படிங்கிறாங்க. ஒன்றும் பிரச்சனை இல்லை, நம்மளாம் சொந்த பந்தம் ஆகிட்டோம். இவன் கல்யாணம் முடிஞ்ச பிறகு எங்கள் நடைமுறையில் என்னென்னா அதிரசம் முறுக்கு கொண்டு கொடுப்போம் சொந்தக்காரங்களுக்கு பூரா. அப்போ நாங்கள் கொண்டு கொடுக்கும்போது எல்லா சொந்தத்தையும் பார்த்துருவோம் அப்படிங்கிறாங்க. நீங்கள் சொன்னாலும் சரி தான், அண்ணாமலை குடும்பம் என் சொந்தத்தில் மாதிரி தான். ஏன்னா என் சொந்த பந்தம் கூட நின்று செய்யலை, அண்ணாமலை குடும்பம் அப்படி செஞ்சுருக்கு என் ஃப்ரெண்டு மக்க. சரி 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 அப்படிங்கிறாங்க. இந்த பாத்திரத்தெல்லாம் போய் இறக்கி வைக்காங்க. இங்கே வரவேற்பெல்லாம் முடிஞ்சு அண்ணாமலை மாப்பிள்ளையோட தாய்மாமன் பார்க்க நினச்சோம், சந்தர்ப்ப சூழ்நிலை முடியல பரசு, நாங்கள் இன்னொரு நாள் பார்த்துக்குறோம், விசேஷமாக சிறப்பாக முடிஞ்சிட்டு அப்படிங்கும்போது அண்ணாமலை இந்த இதை நான் மறக்கவே மாட்டேன், என் 2 பிள்ளைகள் கல்யாணத்தையும் நீ நின்று பண்ணிட்ட அப்படிங்கிறாங்க. எப்பா அப்படிலாம் ஒன்றும் இல்லை அப்படிங்கிறாங்க. இல்லை இல்லை, முத்து மீனாவுக்கு ரொம்பவே நான் கடமைப்பட்டிருக்கேன். அவங்க இந்த டெக்கரேஷன் பண்ணதுக்காக இருக்கட்டும், காரில் எல்லாரையும் கூப்பிட்டு வந்ததாக இருக்கட்டும், முத்து மீனா ஒரு ரூபா காசு வாங்க மாட்டுறாங்க. எப்படியாவது நீ கொஞ்சம் சொல்லுப்பா, நான் உங்களுக்கு ஒரு 1 லட்ச ரூபாயாவது கொடுக்கணும் அப்படிங்கிறாங்க. இல்லை இல்லை அதெல்லாம் வாங்கவே மாட்டோம்மா அப்படின்னு சொல்லி முத்துன்னு சொல்கிறாங்க, மீனாவும் சொல்கிறாங்க. இதை பார்த்த விஜயா பொழைக்க தெரிஞ்சால் தானே, இந்த இப்படி இருந்தீங்கன்னா என்றைக்கு பொழைக்க போகிறீங்க அப்படின்னு சொல்லி முணங்கிட்டு இருக்காங்க. அண்ணாமலை விஜயாவை பார்க்குறாங்க. விஜயா மூச்சு கட்டாமல் இருக்காங்க அண்ணாமலை பார்த்தோன்னே. இங்கே உடனே பரசு ரொம்ப நன்றி, பார்த்து போயிட்டு வாங்க அண்ணாமலை அப்படிங்கிறாங்க. எல்லோரும் கிளம்பி வீட்டுக்கு போயிடுறாங்க. அங்கே போனோடனே மீனா ரொம்ப ஒரு மாதிரி இருக்காங்க. என்ன மீனா என்னாச்சு, நான் தான் வந்து எதுவும் சாப்பிடல வைக்கல, பிரச்சனை இல்லை, எதுவும் ஃபங்க்ஷன் பண்ணல, பிறகு ஏன் முகம் ஒரு மாதிரி இருக்குது அப்படிங்கிறாங்க. ஒன்றும் இல்லை, உங்கள் அம்மா வந்து உங்கள் அண்ணன் சொன்னான்னு அப்படின்னு நம்பிருச்சு, நான் கூட நம்பிட்டோம்ல, உங்கள் மனசு கஷ்டப்பட்டுருக்குங்களே அப்படின்னு. மீனா நீ எப்பவும் பண்ணுறது தானே, ஒன்றுமே பிரச்சனை இல்லை விடு, அதெல்லாம் நினைக்கல அப்படின்ட்டு இருக்கும்போது அண்ணாமலை வந்துடுறாங்க. டே முத்து, மனோஜ் வந்து உங்கள் அம்மாட்ட சொன்னதாக சொன்னோன்னு நான் கூட நம்பியிருக்க கூடாது தான், நீ முக்கியமான இடத்துல அப்படி பண்ண மாட்டேன்னு எனக்கு தெரியும், ஆனால் அப்பா கேட்டுறக்கூடாது அப்படிங்கிறப்பா. நீ என்னப்பா செய்வ, மனோஜ் வந்து சொன்னான், அது போக என் ட்ரெஸ்லேயுமே அந்த வாடை வந்துருச்சு, நீ கேட்க தானேப்பா செய்வ, இதில் என்னப்பா இருக்குது, நம்ம வீட்டு ஃபங்க்ஷனுப்பா அது, மாமா நம்ம மேலே ரொம்பவே நம்பிக்கையாக இருக்காங்க, அப்படி இருக்கும்போது நம்ம எப்படிப்பா நம்ம தான் நின்று செய்யணும். மீனா வந்து எல்லா வேலையும் இழுத்து போட்டு செய்யும்போது நானும் உங்கள் கம்பெனியை செய்யணும்லப்பா, அப்படிலாம் பண்ண மாட்டேன்ப்பா ஒரு நாளும், நான் தவிர்க்க முடியாமல் தான்ப்பா ஏதாவது பண்ணுறது, இப்போலாம் அப்படி இல்லவே இல்லைப்பா அப்படிங்கிறாங்க. தெரியும்டா தெரியும்டா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது, டேய் முத்து, இன்னமும் வந்து நீங்கள் வந்து இங்கே வழியை படுக்க வேண்டாம் என்னப்பா அப்படிங்கிறாங்க. ரவியும் சுருதியும் வரதான் 2-3 நாள் ஆகுமே, அவங்க ரூமில் தூங்குங்க அப்படிங்கிறாங்க. உடனே இல்லை மாமா இங்கேயே இருக்கட்டும் அப்படிங்கிறமா. ஒன்றும் பிரச்சனை இல்லை, ரொம்ப வெக்கையாக இருக்குது, என்ன வெயில் மாதம் வேறு ஆரம்பிச்சிட்டு, அதனால் நீங்கள் வந்து ஏசி ரூமில் ஒரு 3 நாளைக்காவது தூங்கிக்காங்க. கொஞ்ச நாளில் மாடியில் ரூம் கட்டுறதுக்கு மாமாவே பணம் தரேன், நீங்களே சேர்க்கணும் சேர்க்கணும்னு சொல்லிக்கிட்டு இருக்காதீங்க. அது போக இப்போ வேண்டியவங்க ஃபங்க்ஷன்லாம் நீங்கள் இலவசமாக பண்ணுவீங்க. பின்ன இந்த 1 லட்ச ரூபா கிடச்சிருந்தாலும் நீங்கள் வந்து என்ன செஞ்சுருப்பீங்க, மாடி கட்டுறதுக்கு தானே பணம் சேர்த்து வச்சுருப்பீங்க, அதனால் நான் தாரேன் அப்படிங்கிறாங்க. மாமா அதெல்லாம் இருக்கட்டும் அப்படிங்கிறாங்க. தேங்க்ஸ்டா முத்து அப்படிங்கிறாரு அண்ணாமலை. ஏன்ப்பா அப்படிங்கிறாங்க. இல்லை பரசு என் ஃப்ரெண்டு, அவனுக்கு நான் பண்ணணும், என் மக்களை நான் பண்ணுங்கன்னு நான் சொல்ல முடியாது, ஆனால் நீ வந்து எல்லாமே பண்ணியிருக்க, அந்த கல்யாணத்தையும் நடத்த வச்சுருக்க 2 பேரும், எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது அப்படிங்கிறப்பா. நம்ம வீட்டு கல்யாணம் அதையே சொல்லிகிட்டு இருக்காதுங்க, நீங்கள் போய் ரெஸ்ட் எடுங்க அப்படின்ட்டு சொல்கிறாங்க. உடனே சுருதி ரூமில் போய் இவங்க தூங்கி போயிடுறாங்க. உடனே மீனா முத்து வந்து ஹாலில் தானே இருப்பாங்கன்னு சொல்லிட்டு விஜயா ரொம்ப தோரணையாக வராங்க. ஏ மீனா ஒரு காஃபி போட்டு தாடி அப்படிங்கிறாங்க. ஆளாக காங்கல. ஏங்க மீனா எங்கே போனா அப்படிங்கிறாங்க. மீனா எங்கே போவா, வீட்டில் தான் இருக்கா அப்படிங்கிறாங்க. ஏங்க அவங்க ஹாலில் இல்லை அப்படிங்கிறாங்க. அவங்க ஏன் ஹாலில் இருக்கணும், அவங்க ரூமில் இருக்காங்க அப்படிங்க. அவங்களுக்கு தான் ரூமே இல்லையே அப்படிங்கிறாங்க. ரவி சுருதி தான் இப்போ இல்லையே, அவங்க ரூமில் அங்கே அவங்க இருக்காங்க அப்படிங்கிறாங்க. ஏங்க ரவி சுருதி ரூம்லாம் இவங்க இருக்கிற அளவுக்கு ஆகி போச்சா, அவங்க யாருங்க இவங்க யாருங்க அப்படிங்கிறாங்க. விஜயா, ரவியும் நம்ம பையன்தான், முத்து நம்ம பையன்தான், ரவிக்கு ஒன்று விட்டியே முத்து இருக்கான் தெரிஞ்சுக்க ஃபஸ்ட்டு அப்படிங்கிறாங்க. ஏங்க அவங்க ரேஞ்ச் என்ன இவங்க ரேஞ்ச் என்ன, அவங்க ஏசியில் தான் தூங்குவாங்களோ, இவங்க ஏன் அந்த ஹாலில் தூங்க மாட்டாங்களோ அப்படிங்கிறாங்க. ஏன் விஜயா நீ வந்து உங்கள் வீட்டில் இருக்கும்போது ஏசியில் தான் தூங்குனியா அப்படிங்கிறாங்க. ஏங்க இது என் வீடு, நான் எப்படினாலும் இருப்பேங்க, ஆனால் வந்து அவங்க அப்படி இல்லை அப்படிங்கிறாங்க. இங்கே பாரு விஜயா, வீட்டில் அவங்க இல்லை, அவங்க ரூமில் அவங்க இருக்காங்க. எங்கள் அம்மா சுழற்சி முறையில் ஒவ்வொருத்தராக ரூமை மாற்றணும்னு சொல்லும் போது அவங்க வேண்டான்னு சொல்லி அவங்க வந்து பெருந்தன்மையாக ஹாலில் இருக்காங்க. அவங்களெல்லாம் இப்படி நீ பேசாத சரிதானா. அது போக அவங்க 2-3 நாள் கல்யாணத்துக்கு இடை விடாமல் வேலை பார்த்துட்டு ரெஸ்ட்டே எடுக்காமல் இருக்காங்க. அவங்களுக்குலாம் நல்ல தூக்கம் அவசியம். என்ன நீ லோட லோடா நின்றுட்டு இருக்காத, சரிதானா, அவன் தூங்கு அப்படிங்கிறாங்க. ஏங்க அதுக்கு நான் சொல்லலைங்க விஜயா, தூங்குனா தூங்கு அப்படின்றாங்க. தூங்கிடுறாங்க. இங்கே மனோஜ் வந்து டே முத்து எனக்கு ஒரு காஃபி போட சொல்கிறா அப்படின்னு சொல்லி பார்க்குறாங்க. யாருமே இல்லை. ரோஹிணி ரோஹிணி அவங்க 2 பேரும் காணலை அப்படிங்கிறாங்க. உடனே தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு நேராக வந்து அண்ணாமலாக்கா பெட்ரூமுடைய கதவை மனோஜ் வந்து தட்டுறாரு. தட்டினோன்னா விஜயா வெளியே வராங்க. ஏம்மா அந்த முத்து மீனா அவங்க இல்லை அப்படிங்கிறாங்க. ஆமாடா ரவி ரூமில் தூங்குறாங்க அப்படிங்கிறாங்க. என்னம்மா ரவி ரூமில் தூங்குற அளவுக்கு ஆயிடுச்சு, ரவி சுருதி அவங்க ரூமில் தங்க சொல்லிட்டாங்களா அப்படிங்கிறாங்க. அவங்க எங்கடா சொன்னாங்க, இவங்கடா பேச தான் செய்வாங்க, உங்கள் அப்பா தான்டா தேவையில்லாத வேலைலாம் பார்க்குறாரு அப்படிங்கும்போது, ஏம்மா அவங்க வீட்டில் அவங்க ரூமில் வந்து பயங்கரமான பொருட்கள்லாம் வச்சுருப்பாங்கம்மா, அந்த பிள்ளைலாம் விலை உயர்ந்த நகைலாம் நிறைய வச்சுருக்கு அப்படிங்கும்போது அப்போ தான் விஜயாவுக்கு ஓடுது. ரைட்டு, இந்த மீனாவுக்கும் சுருதிக்கும் ஏதாவது ஒரு டர்ரு பண்ணணும்னா கண்டிப்பாக வந்து நம்ம அங்கே உள்ள பொருளை எடுத்து நம்ம எங்கேயாவது வச்சுக்கிட்டு மீனா தான் எடுத்தாங்கன்னு ஒரு சொன்னோம்னாக்கா சுருதிக்கு வருத்தம் வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்காங்க. இங்கே சுருதி வந்து இங்கேருந்து டூருக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்ம ரூமில் ஏதாவது இந்த ஆன்ட்டி பண்ணி எனக்கும் மீனாக்காவுக்கும் ஏதாவது சண்டை இழுத்து விட வேலை பார்ப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு சின்ன வெளியே தெரியாத ஒரு கேமராவை வச்சுட்டு போயிடுறாங்க. அது வீடியோ ரெக்கார்ட் ஆகிக்கிட்டே இருக்குது அங்கே நடக்கிறதுலேருந்து. மீனா முத்துக்கும் போயிருக்காங்களே, இதிலேருந்து அங்கே என்னெல்லாம் நடக்குது அப்படிங்கிறத எல்லாமே வந்து அந்த வாசலில் வச்சிருக்கிறாங்க. என்ன நடக்குது எது நடக்குது அப்படிங்கிறதுக்கு வச்சுருக்குறாங்க. இது தெரியாத விஜயா மனசுக்குள்ளே ஒரு பிளான் போடுதாங்க. சரி சரி தூங்கு அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. இங்கே விஜயா ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க. காலைல எழுந்திரிச்சோன்னா வழக்கம் போல் சாப்பிடுதாங்க. சாப்பிட்டு முடிச்சோன்னா ரோஹிணி நீ வேலைக்கு போகிறியாம்மா அப்படின்னு கேட்குறாங்க. ஆமாம் அப்படிங்கிறாங்க. உன்கிட்ட கொஞ்சம் பர்சனலாக பேசணும், எல்லோரும் வேலைக்கு போன அப்புறம் உன்கிட்ட பேசணுமா அப்படிங்கிறாங்க. எல்லோரும் வேலைக்கு போன பிறகு என்ன ஆண்டி சொல்லுங்கள் ஆண்டி அப்படிங்கிறாங்க. ஒன்றும் இல்லைம்மா, மீனாவுக்கும் சுருதிக்கும் வந்து எப்படியாவது ஒரு பிரிவை உண்டு பண்ணணும், எதிர் எதிர் துருவத்தில் நிப்பாட்டணும் அப்படின்னு நான் நினச்சேன், சொல்லியிருக்கோம்ல உன்ட்ட அப்படிங்கிறாங்க. ஆமாம் ஆண்டி நீங்கள் சொல்லியிருக்கீங்க அப்படிங்கிறாங்க. இப்போ நான் அதை செய்ய போகிறேன் அப்படிங்கிறாங்க. என்ன ஆண்டி செய்ய போகிறீங்க அப்படிங்கிறாங்க. சுருதியோட விலை மதிப்பில்லாத பொருட்கள் எல்லாம் வந்து அந்த ரூமில் தான் இருக்குது, உனக்கே தெரியும் அப்படிங்கிறாங்க. ஆமாம் ஆண்டி அப்படிங்கிறாங்க. அதை பேசாமல் நம்ம எடுத்துடலாம், அதை எடுத்து நம்ம ஏதாவது செலவுக்கு என்ன செஞ்சிடலாம், விற்றுடலாம். விற்றுட்டு அந்த ரூமுக்கு போன மீனாவோ முத்துவோ தான் வந்து அதை எடுத்திருக்காங்க நம்ம சொன்னாக்கா அவங்களுக்குள்ளே வருத்தம் வந்துடும்ல. அது போக சுருதியே விட்டாலும் அவங்க அம்மா விடாது. அவங்க அம்மா பணக்காரங்க தான், ஆனால் வந்து மீனா ஒரு பொருள் எடுத்தாங்கன்னா விடவே மாட்டாங்க, ஒரு சின்ன பொருள் கூட. பார்த்தல அந்த ஃபங்க்ஷன் வீட்டில் என்னெல்லாம் நடந்துச்சு அப்படிங்கிறாங்க. ஆமாம் ஆண்டி அப்படிங்கிறாங்க. இப்போ வா நம்ம ரெண்டு பேரும் போகிறோம், சுருதியினுடைய பொருள் எங்கே இருக்குதுன்னு பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி சுருதி பொருள்லாம் அங்கே பார்க்குறாங்க. அதில் ஒரு நெக்லஸ் இருக்குது. அந்த நெக்லஸ் எடுத்துடுறாங்க. ஆண்டி இதில் நெக்லஸ் இருக்குது, இதை எடுத்து என்ன செய்ய போகிறீங்க அப்படிங்கிறாங்க. இது நம்ம தான்மா வேடிக்கை இருக்குதுன்னு சொல்லி அந்த நெக்லஸ் எடுத்துகிட்டு நேராக வந்து கிளம்புமா அப்படின்னு சொல்லி கிளம்பி நேராக நகை கடைக்கு போகிறாங்க. இப்போ இது எவ்வளோ வருது ஏது வருது அப்படின்னு சொல்லி கேட்காங்க. இது வந்து ஒரு 6 லட்ச ரூபா வரும் அப்படிங்கிறாங்க. 6 லட்ச ரூபாய் பணத்தை வாங்குறாங்க. ரோஹிணி 6 லட்ச ரூபா பணம் வந்துருச்சு, உனக்கும் மனோஜுக்கும் ஏதாவது தேவையானதை வாங்கிக்காமான்னு சொல்லி ஒரு 50,000 கொடுக்காங்க. இதில் ஒரு 5.5 லட்ச ரூபா இருக்குது, இது என்ன ஆண்டி செய்ய போகிறீங்க அப்படிங்கிறாங்க. இது என்ன செய்ய போகிறேன், என் கையில் பெருசாக ஒரு காப்பு போட்டால் நல்லாயிருக்கும், அதே மாதிரி ஒன்று எடுக்க போகிறேன்னு சொல்லி ஒரு 5.5 லட்ச ரூபாய்க்கு ஒரு காப்பு ஒன்று எடுத்து கையில் போட்டுக்கிறாங்க. போட்டு நேராக பார்வதி வீட்டுக்கு போகிறாங்க. பார்வதி இது பாரு எப்படி இருக்குது அப்படிங்கிறாங்க. இது யார் வாங்கி கொடுத்தா அப்படிங்கிறாங்க. ரோஹிணி தான் வாங்கி கொடுத்தா அப்படிங்கிறாங்க. ரோஹிணியா? ஏய் ரோஹிணி இது எவ்வளோ இருக்கும் அப்படிங்கிறாங்க. 5.5 லட்சம் ஆண்டி. அப்படி 5.5 லட்ச ரூபாய்க்கு வாங்கி வந்திருக்காளா அப்படிங்கிறாங்க. பிறகு என் மருமகனை லேசா விஜயா பெரிய பெரிய ராஜவம்சத்தில் தான் போடுவாங்க, நீ இந்தளவுக்கு போடுற அளவுக்கு ஆயிடுச்சா அப்படிங்கிறாங்க. பிறகு நானும் ராஜவம்சம்தான், என் மருமக ரோகிணின்னா சாதாரண ஆளா, அவன் பெரிய கோடீஸ்வரி, கோடீஸ்வரியோட மாமியார் யார், நானும் கோடீஸ்வரி தானே அப்படிங்கிறாங்க. சரிதான், ஆசை தான் அப்படிங்கிறாங்க. என்றைக்குனாலும் இந்த ஆசை நிறைவேற தான் போகுது, அதனால் நீ பாரு, ரோகிணி சொத்தை மட்டும் விற்றுட்டான்னா நம்ம கோடீஸ்வரங்க தானே அப்படிங்கிறாங்க. அதுவும் சரிதான், இதெல்லாம் போட்டுக்கிட்டா நடனம் சொல்லிக் கொடுக்க போகிறேன் அப்படிங்கிறாங்க. இன்றைக்கி நான் நடனம் சொல்லிக் கொடுக்கல, இன்றைக்கி லீவு தான் அப்படிங்கிறாங்க. அவங்க நடனம் படிக்கிறவங்க எல்லோரும் வராங்க. இன்றைக்கி லீவு லீவுன்னு எல்லோரும் கிளம்பி போகிறாங்க. அங்கே தீபன் மட்டும் என்ன மேடம் நீங்கள் அடிக்கடி லீவு லீவுங்கிறீங்க அப்படிங்கிறாங்க. ஏன்ப்பா லீவு எடுத்தால் எல்லாம் சந்தோஷம் தானே படுவாங்க, நீ ஏன் சந்தோஷப்பட மாட்டேற அப்படிங்கிறாங்க. இல்லை எனக்கு இங்கே வந்தால் தான் சந்தோஷம் அப்படிங்கிறாங்க. சார் படிப்பு மேலே எவ்வளோ ஆர்வம் அப்படிங்கிறாங்க. ரதியும் சொல்கிறாங்க, ஆமாம் எனக்கு வந்து இங்கே இருக்கிறது தான் ஆர்வம் அப்படிங்கிறாங்க. இங்கே பார்வதி நினைக்காங்க, இவங்க ரெண்டு பேருடைய செயல்பாடு சரியில்லாமல் இருக்குது, இந்த விஜயாட்ட சொன்னால் கூட அவன் நம்ப மாட்டுறாளே அப்படின்னு சொல்லி நினச்சிட்டு சரி என்னமோ நடக்கட்டும், ஆனால் என் வீட்டுக்கு மட்டும் எந்த பந்தமும் வந்த பாதகமும் வந்துடாமல் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்காங்க. ஆண்டி எனக்கு பார்லருக்கு நேரம் ஆயிடுச்சு, நான் கிளம்புறேன் அப்படிங்கிறாங்க. சரிம்மா போய்ட்டு வா அப்படிங்கிறாங்க. பாத்தியா பார்வதி, என் மருமக வேலை வேலைன்னு இருக்கா, அது போக பயங்கரமான உழைப்பாளியவா அப்படிங்கிறாங்க. சரி 5.5 லட்ச ரூபாய்க்கு அவன் மருமக எடுத்துருந்தா அப்படிங்கிறாங்க பார்வதி. 5.5 லட்ச ரூபாய்க்கு அவள் எடுத்துடல அப்படின்னு இப்போ தானே சொன்னேன் அப்படிங்கிறாங்க. அந்த மீனாவையும் அந்த சுருதியும் நான் பிரிக்கிறதுக்கு பல வகையில் பிளான் பண்ணேன், ஒன்றும் நடக்கலை, எல்லாம் புஸ்வானம். இப்படி இருக்கும்போது சுருதியும் ரவியும் கொஞ்சம் வெளில கிளம்பிட்டாங்க ஹனிமூனுன்ட்டு. இப்போ அவங்க ரூமில் மீனாவும் முத்து தான் தங்குறாங்க. அப்போ தங்கும்போது அந்த ரூமில் எதையாவது எடுத்துட்டா கண்டிப்பாக மீனா தான் எடுத்ததாக வரும். நான் அப்படி தான் சொல்லுவேன். காங்கலாங்கும் போது மீனா தான் இருந்தால் மீனா தான் எடுத்திருப்பா அப்படின்னு நான் சொல்லும் போது அவங்களுக்குள்ளே பிரிவினை வரும்போது தான் இதெல்லாம் செய்கிறேன் அப்படிங்கிறாங்க. ஏ விஜயா, மீனாவை வீட்டை விட்டு அனுப்பணும்னு நினச்சா இப்படி ஒரு பட்டம் கட்டி தான் அனுப்பணுமா? அந்த பிள்ளை ரொம்ப நல்ல பிள்ளை, தெரிஞ்சவங்களுக்கே அப்படி பண்ணுது, உனக்கெல்லாம் எப்படி பண்ணுவா, பண்ணிகிட்ருக்கா, அதை புரிஞ்சுக்க. கடைசி காலத்தில் ஒரு வாய் கஞ்சி தரணும்னா நீ ஒழுங்காக நடந்துக்க அப்படின்னு. எனக்கு எதுக்கு கஞ்சி தரணும், பீஸா பர்கர்னு சாப்பிடுதவா இந்த விஜயா, என் மனோஜ் பார்த்துப்பான், என் ரோஹிணி பார்த்துப்பான், என் ரவி சுதி பார்த்துக்க மாட்டாங்களா அப்படிங்கிறாங்க. நல்லா பார்த்துப்பாங்க, பார்க்க இப்போ தான் தெரியுதே அப்படிங்கிறாங்க. சரி விஜயா, இப்படிலாம் பண்ணாத, உன் வீட்டில் 3 உன் பிள்ளைகள் தான், அவன் பிடிச்சிருக்கோ பிடிக்கலையோ அதான் உன் பிள்ளைகள், மருமக்கமாருக்குள்ளேயே ஒன்று ஒன்று இழுத்து விட்டுக்கிட்டு இருக்காத அப்படிங்கிறாங்க. பார்த்துக்கலாம் பார்த்துக்கலாம் அப்படிங்கிறாங்க. இங்கே வந்து ரோஹிணி வந்து வித்யா கால் பண்ணி சொல்கிறாங்க, மீனாவை வந்து வீட்டை விட்டு காலி பண்ணதுக்கு என்ன வழியோ பார்க்குறாங்க எங்கள் ஆண்டி, நாளைக்கு என்னையை பற்றி உண்மை தெரிஞ்சால் என்னடி பண்ணுவாங்க அப்படிங்கிறாங்க. வேறு என்ன, எண்ணெய் சட்டி இருக்கும்ல அப்படிங்கிற அம்மா அப்படிங்கிறாங்க, அதில் வச்சு வறுத்துருவாங்க உன்னைய அப்படிங்கிறாங்க. என்னடி இப்படி சொல்கிற அப்படிங்கிறாங்க. ஆமாம் அதான் நடக்கும், மீனா தெரிஞ்சு வந்த ஒரு கஷ்டப்பட்ட பொண்ணு, அதையே உங்கள் ஆண்டியால் பொறுத்துக்க முடியல, நீ அதை விட கஷ்டப்பட்ட ஃபேமிலியிலேருந்து வந்தவா, அதுபோக ஏமாற்றி மொதல் வாழ்க்கையை மறைச்சி வந்திருக்க அப்படின்னு என்ன பண்ணுவாங்க, வச்சு மாலை மரியாதையாக பண்ணுவாங்க, சரி வச்சு செஞ்சு விட்ருவாங்க அப்படிங்கிறாங்க. உடனே என்னடி பண்ணுறது, நான் வேறு பெரிய பணக்காரின்னு சொல்லி தொலைச்சிட்டேனே, இப்போ எங்கள் வீட்டிலேருந்து பணம் வந்தால் அப்படி ஆயிரும், ஆஹோ ஓஹோன்றாங்க அப்படிங்கிறாங்க. உங்கள் மாமியார் உண்மையிலே பயங்கரமான வில்லி தாண்டி, பயங்கரமான ராட்சசி தாண்டி அப்படிங்கிறாங்க. ஏன்டி இப்படி சொல்கிற அப்படிங்கிறாங்க. மருமக்கமார் ரெண்டு பேருக்குள்ளே மூட்டி விடுறதுக்கு இந்த மாதிரி வேலைலாம் பார்க்குறாங்க. அந்த மீனா ரொம்ப நல்லவங்கடி, ஆனால் இந்த மாதிரி பட்டம் கட்டுறதை ஏற்றுக்கொள்ளவே முடியாது அப்படிங்கிறாங்க. நீ வேணால் மீனாட்ட போய் சொல்லிடுறேன் அப்படிங்கிறாங்க. சொல்லிட்டுமாடி அப்படிங்கிறாங்க. ஏய் சொன்ன அவ்வளோதான் அப்படிங்கிறாங்க. இல்லடி அவங்க பாவம், அது போக என் காதலுக்கு அவங்க தான் வந்து ஐடியாலாம் தராங்க, நல்ல நல்ல ஐடியாவா அப்படிங்கிறாங்க. ஓ அதுதான் அந்த மீனாக்கிட்ட நீ பம்மிக்கிட்டே இருக்கியா, ஏனடி விரும்புகிற வைக்கிற அப்படிங்கிறாங்க. அதெல்லாம் ரகசியம், பிறகு சொல்கிறேன். ஆனால் மீனா குடி பண்ணும்போது கஷ்டமாக இருக்குது, நான் மீனாவுக்கு ஒரு கால் பண்ணி மீனா எப்படி இவங்க ஆன்ட்டி பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டுமா அப்படிங்கிறாங்க. இங்கே பாரு, நீ இப்படி சொன்னேன்னா உன்கிட்ட பேசவே மாட்டேன் அப்படிங்கிறாங்க. என்னடி நீ வேறு, சரி ஃபோனை வை நான் சொல்லலை அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சிடுறாங்க. எங்கள் வித்யாவுக்கு ரொம்பவே மனசு கஷ்டமாக இருக்குது. இங்கே மீனா சுருதிக்கு கால் பண்ணி பேசுகிறாங்க. என்ன சுருதி போய் சேர்ந்துட்டீங்களா, எப்படி இருக்கீங்க அப்படிங்கிறாக்கா, இப்போ தான் நான் உங்களுக்கு கால் பண்ண நினச்சேன், நீங்களே கால் பண்ணிட்டீங்க, இங்கே வந்தது எனக்கு நல்லாவே இல்லை அப்படிங்கிறாங்க. என்ன சுருதி சொல்கிறீங்க, நாங்கள் வெளியிலே போனதில்லைன்னு சொல்லிட்டு போனீங்க, இப்போ என்ன எப்படி சொல்கிறீங்க அப்படிங்கிறாங்க. இல்லைக்கா நீங்களும் முத்து வந்திருக்கலாம், உங்களோட ரொம்ப நான் மிஸ் பண்ணுறேன் அப்படிங்கிறாங்க. ஆமாம் சுருதி நானும் மிஸ் பண்ணுறேன், வாங்க நம்ம நேரில் பேசிக்கலாம், ரவியோடு இருக்கீங்களா சந்தோஷமாக இருந்துட்டு வாங்க அப்படிங்கிறாங்க. சரி மீனா, இங்கே ரொம்ப குளிராக இருக்குது, வந்த பிறகு எனக்கு கொஞ்சம் வெந்நீர் போட்டு கொடுப்பீங்களா அப்படிங்கிறாங்க. வாங்க சுருதி பண்ணித்தரேன் அப்படிங்கிறாங்க. இல்லை குடிக்கிறதுக்கு இல்லை, குளிக்கிறதுக்கும் சேர்த்து தான், இங்கே ரொம்பவே குளிருது, தடுமா பிடிச்சி விடுன்னு நினைக்கிறேன் அப்படிங்கிறாங்க. ஒன்றும் இல்லை சுருதி, நீங்கள் ஊருக்கு வாங்க, நான் உங்களுக்கு வெந்நீர் போட்டு தரேன் அப்படிங்கிறாங்க. சரி மீனா நான் ஃபோனை வைக்கிறேன், நாளைக்கு மட்டும் பேசுகிறேன் அப்படிங்கிறாங்க. சரி சுருதி போய் பார்த்து கவனமாக எங்கேனாலும் போயிட்டு வாங்க அப்படிங்கிறாங்க. இனி என்ன நடக்கும் அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம்.